அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா 15ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற, சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் 12க்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு வேணா சிம்மம் வரப்போற, சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரமும் செப்டம்பர் 15க்கு அப்புறம், அதே மாதிரி செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் வராங்க.
இதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்திலே புதன் சுக்கிரனோட இணைவும் இந்த கேது இவங்க 3 பேரோட இணைவுமே நடக்கும். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு தந்தை வழி பிரச்சனைகள் குறையும்னு சொல்லலாம். ஏமாற்றங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவீங்க. டாக்குமெண்டைஸ்டா லீகலைஸ்டா கொண்டு வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பார்ப்பதால் குழந்தைகள் வழி அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். 5ஆம் அதிபதியை குருவும் பார்க்கிறார். ஸோ நிச்சயம் இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு குழந்தைகளால நல்ல பேரு கிடைக்கிறது. குழந்தைங்க ஒரு நல்ல சப்போர்ட்டா இருக்காங்க, குழந்தைங்க ஒரு நல்ல தைரியமா இருக்காங்க, ஒரு எல்லாமே ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு நீங்க இந்த நேரத்துல லேப்டாப் வாங்கி தரது, மொபைல்ஸ் வாங்கி தரது, அவங்களோட வளர்ச்சிக்கு நீங்க எல்லாம் பண்ணி தரது, அவங்க ஜெயிக்க வைக்கணும், ஜெயிக்க வச்சு பார்த்த அளவுக்கு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அவங்களோட தேவைகளை பரிபூரணமாக நிறைவேற்றும் இடத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கீங்க தனுசு ராசியினர். ஸோ இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லாவே உங்களை நீங்க பாக்குறதோட உங்க குழந்தைகளுக்கு பாக்குற மாதிரி தான் இருக்கும். சார் நான் ஒரு குழந்தை சார், நானே ஒரு குழந்தை சார், அப்ப எனக்கு எப்படி சார் இருக்கும்? பொழுதுபோக்கு. வீட்டுக்கு அப்பா வந்து உங்களுக்கு பிளே ஸ்டேஷன் வாங்கி தரலாம், இல்ல லேப்டாப் வாங்கி தரலாம், மொபைல் வாங்கி தரலாம், இல்ல நீங்க ஏதாவது ஃபுட்பால் கேட்டிருப்பீங்க வாங்கி தரலாம், இல்ல வாலிபால் கேட்டிருப்பீங்க வாங்கி தரலாம். உங்களுக்கு பொழுதுபோக்கு ஏதோ அதை கொடுப்பாங்க. அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அது லவ் சக்சஸ் ஆகும். அதாவது நீங்க இந்த ஆள்கிட்ட சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அது சக்சஸ் ஆயிரும். சரிங்களா? நீங்க எந்த கமிட்மெண்ட்லாம் இல்லை சார், நான் எனக்கு எப்படி சார் அப்படிங்கும் போதுல மன நிறைவு, தெளிவான எண்ணங்கள், தெளிவான சிந்தனை. தன்னால் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு பயத்துல உலட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த உலட்டல் உலட்டல்லாம் தேவையில்லை. ரைட், நமக்கு இதுதான், இதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள். அதே மாதிரி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கிறது ஒரு சிலருக்கு மட்டும் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பை ஏற்படுத்தும். குரு பகவானானவர் ராசியை பார்க்கும் போதுல 10ஆம் இட பார்வையா சனியும் ராசியை பார்க்கறதுனால அந்த வண்டியில சில பாதிப்புகள் ஏற்படும். அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்க உங்களோட பொருளை யாருக்கும் ஓசி கொடுக்காதீங்க. அது பெண்ணா இருக்கட்டும், வண்டியா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, இதை ஓசி கொடுக்கறதுனால ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்படும். காரணம் என்னன்னா, இந்த சனி பகவான் தான் பழைய பொருட்கள், நம்மளுடைய பழைய பொருட்கள், அந்த பழைய பொருட்களை நம்ம இன்னொரு ஆளுக்கு கொடுக்கும்போது சூரியனோட தொடர்பு வரனால அதை அவங்கள்ட்ட ஆக்கிக்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. நீங்க ஓசின்னு கொடுப்பீங்க, அதாவது ஃப்ரீயா சரி வச்சுங்க பாத்துக்கங்க அப்படிம்பாங்க. இந்த சூரியன் வர்றது அதை அவங்களே வச்சுக்கணும்னு முடிவு பண்ண வச்சிடும். ஸோ இந்த வேலையை பார்க்க கூடாது. சரிங்களா? அதே மாதிரி தந்தைக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும், உடல்நிலை தேறி வரும். கேதுவே இருந்தாலும், சுக்கிரன் புதன் கேதுவே இருந்தாலும் உங்களுக்கு அவங்களால ஒரு இழப்பு இருக்குமே ஒழிய அவங்களோட உடல்நிலை தேறி வரும், எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுப்பீங்க. அந்த ஆலோசனைகளாலே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். நிறைய பேருக்கு ஆலோசனை கொடுக்கறதுனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ ஆலோசனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இது நமக்கு ப்ராப்ளம் இல்லாம இருக்குமா அப்படிங்கிறத பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஆலோசனைகளால ஒரு சிலர் தூக்கி உச்சத்திலையும் வைப்பாங்க. அதாவது எப்படின்னா, இவர் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை வரும், இவர் ஒரு நல்ல குரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ராசியை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால உங்களோட ஆலோசனை எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது கொடுக்குமோ அதே அளவுக்கு பாதிப்பையும் கொடுக்கணுங்கிற அமைப்பு. ஸோ அதை நீங்க பாத்துக்கங்க, யாருக்கு ஆலோசனை கொடுக்கணும் யாருக்கு ஆலோசனை கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம். சரிங்களா? தொழில்துறை பட்சத்தில் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் புதன் கேது இணைவு ஏற்படுறது. அதே மாதிரி 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்வும் வரும், சனி பார்க்கறது. ஸோ நிறைய ஏமாத்து வேலைகளை இந்த காலகட்டத்துல பண்ணுவீங்க. நீங்க ஏமாத்துறீங்க, நிறைய பேரை ஏமாத்தி பொருள் சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ ஏமாத்தி பொருள் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதே தப்பு. உங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா நீங்க செய்யுங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் உண்டு, பரிபூரணமா உண்டு அப்படிங்களா. ஜனனகால ஜாதகம் மட்டும் சப்போர்ட் பண்ணா போதும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதிய செவ்வாயான குரு பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார். ஸோ 5ஆம் இடமும் குரு பார்வைக்கு வந்துருச்சு. அதாவது 5ஆம் அதிபதி குரு பார்வைக்கு வந்துருச்சு, லக்னமும் குரு ராசியும் குரு பார்வைக்கும் வந்ததுனால ஸோ இந்த காலகட்டத்துல கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கலாம். ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி திருமண அமைப்பு, அதிகப்படியான காதல் திருமணங்கள் இந்த காலகட்டத்தில் சக்சஸ் ஆகும் அப்படிங்கலாம். ஏன்னா 5ஆம் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல குருவோட பார்வையில புதன் கேது இணைவு. ஸோ வீட்டை விட்டு பிரிவினை ஏற்படுத்தும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் காதல் திருமணத்தை கைகூடி கொடுத்து வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வெளியில வேலைக்கு போறது, வெளிநாட்டுல வேலைக்கு போறது, இதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஜாப் ஆஃபர்லாம் இப்ப கிடைக்கும். அதே மாதிரி ஃபைனான்ஸ், நான் புதுசா ஃபைனான்ஸ் செக்டார் தொடங்கணும்னு நினைக்கிறேன், நான் புதுசா இந்த மாதிரி ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் கைகூடி வரும், சக்சஸ் ஆகும். ஸோ நிறைய பேர் இந்த நேரத்துல எக்ஸ்ட்ராவா ஒரு வேலை பார்க்கணும், அதாவது இந்த வேலை இல்லாம இந்த வருமானம் இல்லாம எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும், இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் கை கொடுக்கும். நிறைய பேருக்கு கல்யாணமே நீங்க ஒரு சிலர் பண்ணி வைப்பீங்க, புரோக்கரா இருந்து கூட பண்ணி கொடுப்பீங்க. காரணம் என்ன, புதன் சுக்கிரன் கேது இணைவு வந்து உங்களுக்கு எல்லாத்துலயும் அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லலாம். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு முயற்சி, பிறருக்கு உதவி பண்ணும் நோக்கத்தோட செயல்படுறது, இதனால 100% உங்களுக்கு ப்ராப்ளமும் உண்டு, 100% உங்களுக்கு தீர்வும் உண்டு, சொல்யூஷனும் உண்டு.
இதை எப்படியும் சொல்லலாம், 50-50 ப்ராப்ளமும் இருக்கும் நல்லதும் இருக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? நீண்ட நாட்களாக வம்பு வழக்கு கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் பிரச்சனை முடிவுக்கு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள். காரணம் என்ன, 8ஆம் அதிபதிங்கிற சந்திரன் சுத்திக்கிட்டே இருந்தாலும் அந்த 8க்கு 12ன்னு சொல்லப்படுற 7ஆம் அதிபதி 9க்கு வர்றார். ஸோ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உங்களுக்கு பல வகையிலும் ஏற்றத்தையும் சப்போர்ட்டையும் கொடுத்துரும். நண்பர்களோட உதவியெல்லாம் கிடைக்கும். ஸோ மூல நட்சத்திரக்காரர்கள் எதை பத்தும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கண்டிப்பா கோர்ட்டு கேஸு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது ஒரு வினோதமான அமைப்பை கண்டுபிடிப்பீங்க, ஏமாற்றம் அடைவீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். என்னன்னு சொல்ல போனா அதுல ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படிதான் சொல்லணும். ஏமாற்றம்ங்கிறதோட ஏமாற்றம் கூட தப்பான இதா இருக்கும். அனுபவம் கிடைக்கும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அனுபவம் கிடைக்கும், இல்லாட்டி ஒரு வெற்றி கிடைக்கும். வெற்றி தான், அதுல மாற்றம் இல்லை. காரணம் என்ன, செப்டம்பர் 12க்கு அப்புறம் சுக்கிரன் வந்து கேதுவோட இணையிறது வந்து வெற்றியை கொடுக்குற மாதிரி அமைப்பு. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு வர்றாருல, வெற்றி, அந்த ஜாப் ஆஃபர்ஸ் கையில வருது, ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்க வருது. ஆனாலும் ஒரு அனுபவம், ஒரு மனஸ்தாபத்தோடு, ஒரு சிக்கலோடு, மனசங்கத்தோடு, இப்படி நடந்தது இப்படி நடந்திருக்கலாம், ஒரு நல்ல புரிதலை கொடுக்கும். இப்படியும் சொல்லலாம், அதை ஒரு நல்ல புரிதலை கொடுக்கும். இந்த புரிதல் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். மனைவியால் நிச்சயம் ஒரு ஆதாயமான பலன், சந்தோஷமான பலன். கேதுவோட இணையுது, பிரிவினையை தருது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். பட் ஆனா ஒரு நல்ல நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு மொமெண்ட் இந்த காலகட்டத்துல இருக்கு. தொழில ஒரு சாட்டிஸ்பாக்சன், மன நிறைவு, திருப்தி, எல்லாத்துலயும் ஓரளவுக்கு அனுபவம் உண்டு. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. பட் ஆனா சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். அது குழந்தைகள் வழியில, மனைவி வழியிலையும், வழக்கு ரீதியான அமைப்புகளையும், தொழில் ரீதியான அமைப்புகளையும். ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குரு பார்வையில வர்றது குழந்தைகளால் அற்புதமான முன்னேற்றம். என்ன அப்பப்ப அவங்க சேட்டை பண்ணுவாங்க, இல்லாட்டி தேவையில்லாத செலவு வைப்பாங்க. ஸோ அதை நீங்க கண்டுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்துல எனக்கு ஏதாவது இப்போ ஒன்றும் இல்லை, பையன் வந்து பைக்கு கேட்கறேன், பையன் வந்து லேப்டாப் கேட்கறேன், பையன் வந்து ஹெட்ஃபோன்ஸ் கேட்கறேன், வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல செலவு பண்றது உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுமே ஒழிய கெடுதல் பண்ணாது. சரிங்களா? அவங்க இந்த நேரத்துல பூரண சுபத்துவத்துல வராங்க. ஸோ அவங்களால நல்லதுதான். அதே மாதிரி பூமி பாக்கியம் ஏற்படுறது, வாகனம் பாக்கியம் ஏற்படுறது, அதே மாதிரி புதுசா வீடு கட்டணுங்கிற அமைப்பு, பிளாட் வாங்கணுங்கிற அமைப்பு, இதெல்லாம் கால்நடை வாங்கணுங்கிற அமைப்பு, இதெல்லாம் சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க செய்யலாம், தைரியமாவே செய்யலாம். சரிங்களா? பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு அற்புதமா இருக்கு. கல்லூரி மாணவர்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்குனால நீங்க எதை பத்தி யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அதிகமான ஆளுமையால் பலரை எதிர்ப்பீர்கள்.
நீங்களே வேலைக்காரனா மாத்திருவீங்க. உங்களோட வேலைக்காரருக்கு நீங்க வேலைக்காரரா மாறுறது, வேலைக்கு ஆள் இல்லாம தடுமாறுறது. தொழிலதிபர்களுக்கு தான் இந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். வேலைக்கு ஆள் இல்லாம தடுமாறி என்னடா இந்த வேலையை, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 10 லட்ச ரூபா ஒரு இன்கம் வர ஒரு வேலைய வேலைக்கு ஆள் இல்லாதனால தூக்கி விடுற மாதிரி. இது பெரும் முதலீடு பண்ணவங்களுக்கு. சிறு முதலீடு பண்றவங்களுக்கு வேலைக்கு ஆள் இல்லை நானே எல்லாம் பண்றவங்களுக்கு சோம்பேறித்தனம். ஸோ பெரும் முதலீடு பண்றவங்களுக்கு வேலைக்கு ஆள் இல்லை, சிறு முதலீடு பண்ணி நானே எல்லாத்தையும் தனியா பண்றவங்களா இருக்கும் பட்சத்தில் வேலைக்கு அதாவது உடம்பில் சோம்பேறித்தனம். ஸோ இந்த காலகட்டமானது சனியின் தாக்கம் உங்கள் 10ஆம் இடத்தை முடிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிற கணக்கு தான். சோம்பேறித்தனம், இயக்கமே இல்லாத நிலை. இப்ப உதாரணத்துக்கு அடுப்பை பத்த வச்சாதானே நெருப்பு எரியும், கல்லு சூடாகும், கல்லு சூடானாதான் தோசை ஊற்ற முடியும். அடுப்பை தீப்பத்தி எடுத்து இப்படி கொளுத்தி போடுறதுக்கே உங்களுக்கு வலிக்கும். நண்பர்களோட பழக்க வழக்கமும் அந்த மாதிரி இருக்கும். என்னத்தடா பண்ணிட்டு என்னத்தடா செஞ்சுட்டு இருக்கு, தப்பான நெகட்டிவ் அட்வைசஸ் நிறைய வரும். போராட்ட குணம் உங்களுக்கு வரணும் இந்த காலகட்டத்துல. எதையும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை வரணும். எதையும் ஜெயிக்கலாங்கிற தன்மை வரும்போதுல எல்லாத்துலயும் ஜெயிச்சிருவீங்க. ஸோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொண்டு வாங்க, எதிர்த்து நில்லுங்க, ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. எடுத்தாங்க கவுத்தோன்னு எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாதுல்ல. விதை போட்டோன்னே மரம் வந்துருது, அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் ஆனதுக்கு அப்புறம் தான் மரம் வருது அப்படிங்கிற மாதிரி லைஃபையும் நினைங்க, சரிங்களா? மற்றபடி மாணவர்களுக்கு படிப்பு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்களுக்கு சூப்பர் நேரம். கல்லூரி மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். காவல்துறை, போலீஸ், இபி, எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு, போக்குவரத்து துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். அதாவது எல்லாருக்குமே பதவி உயர்வு நிச்சயம் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு, இல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் உண்டு. செக்யூரிட்டி கார்டா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வேலை கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி தொழில பில்டிங் கன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறவங்களுக்கு, கான்ட்ராக்டரா இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு புதிய சைட்டு கிடைக்கும் அப்படிங்களாம். ஸோ எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவா சாதகமான அமைப்புகள் தான் இருக்கும். பாதகத்துக்கு வேலை இல்லை. கவனமா இருக்க வேண்டியது யாருன்னா எந்த இடத்துலங்கிறதுனா அந்த தொழில் விதத்துல சோம்பேறித்தனம், அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.